வணக்கம். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் பழனி கணேசரத்தினம் அவர்களின் நினைவு நாளை ஆழ்ந்த மரியாதையுடன் அனுசரிக்கின்றோம். அவர் எங்கள் நினைவுகளிலேயும் நட்பிலும் ஆன்ம பாசத்திலும் என்றும் நிலைத்திருக்கும் ஒரு தனித்துவமான நபர். இந்த நினைவு நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு கணேசரத்தினம் இளங்குமரன் மற்றும் அவரது மனைவி திருமதி சவுந்தரா இளங்குமரன் அவர்களின் குடும்பத்தினர் மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இத்தகைய செயல் அவர்கள் பெற்றோரின் ஆத்ம சாந்திக்காக மேற்கொள்ளப்படும் ஒரு மகத்தான தவ வழிபாடாகும். ஒருவரின் ஆத்மாவிற்கு சாந்தியும் பரிசுத்தமும் அளிக்கக்கூடிய செயல்களில் பசித்தவர் வயிறு நிரப்பப்படுவது மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது. அமரர் பழனி கணேசரத்தினம் அவர்களின் ஆன்மா இறைவனடி சேர்ந்து அமைதியாய் வாழ வேண்டியும், அவரை இழந்த குடும்பத்தினருக்கு இறைவன் மன அமைதி வழங்க வேண்டியும் நாம் அனைவரும் இதை ஒரு பிரார்த்தனையாக ஏற்று சிறிது நேரம் அமைதியாக நினைவு கூறலாம். நன்றி, வணக்கம்.
மாதகல் வாழ் உறவுகளின் பசித்துயர் துடைத்த அனைத்து எம் உறவுகளுக்கும் எமது அகமலர்ந்த நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொளிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும். பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பகிர்வே எங்கள் உயர்வு. நன்றி.